ஆனால் இவங்க வந்து இப்போ வந்து வேணுமுனே போராட்டம் நடத்த விடாமல் நம்மளை பிரிவினை அரசுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் உயர் அதிகாரிகளுக்கு நம்ம வந்து கோஆப்ரேட் பண்ணுறோம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. மொத்த முக்குலத்தோர் மக்களும் நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. உங்களுக்காக நம்ம வந்து போராட வந்திருக்கோம். வேறு எந்த ஒரு இல்லீகல் இதுவும் பண்ணுறதுக்கு நம்ம வரலை. அதனால தான் முன்னுக்கூட்டியே வந்தது. அப்படி இல்லைன்னா வீட்டிலேருந்து காலையில் கிளம்பியிருப்போம். ஆனால் நான் தங்கியிருக்கிற இடத்துல வந்து என்னை கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் சுற்றுவட்டார தென்காசி மாவட்ட வந்து பொறுப்பாளர்களும் அந்த மக்களும் மொத்த தேவமார் மக்களும் நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. உங்களுக்கான பாதுகாப்பை நீங்கள் உறுதி பண்ணிக்கோங்க.
சார், உங்களை நீங்கள் ஏதாவது போராட்டம் பண்ணதுனால கைது பண்ணாங்களா, இல்லை பட்டாளன்ல இருந்து கைது பண்ணியிருக்காங்களா சார்?
இல்லை, பட்டாளன்லேருந்து தான் கைது பண்ணியிருக்காங்க. சொந்தக்கார வீடு, பெரியப்பா பையன் வீடு, அங்கே வந்து தங்கியிருந்தோம்.
ம் ம்.
அதனால் அவங்க வந்து பிரிவினை அரசுன்னு சொல்லி அவங்க வந்து கைது பண்ணுறாங்க. சரி, காவல்துறையோட கோஆப்ரேட்டிவ் நம்ம வந்து பண்ண வேண்டியிருக்கு. மொத்த மக்களும் அடுத்தது வந்து நீங்கள் தான் வந்து முடிவு பண்ணணும். ஆமாம், மற்றபடி நம்ம இல்லீகல் ஆக்ட் எந்த வந்து இது இல்லை. அவங்களுக்கு அதாவது எப்படின்னா அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நம்ம வந்தோம். புரியுதா? உங்களுக்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்காக வந்தோம். அவங்களுடைய குற்றத்தை சொல்கிறதா ஸ்டாலின் அவர்கள், மு.க. ஸ்டாலின் அவர்களே, நான் ஏற்கனவே சொல்கிறது தான். கடந்த ஆட்சியில் நாங்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களை நாங்கள் ஆட்சி விட்டு நீக்கியிருக்கோம். இப்போ வந்து உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு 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 போர்ஸை வந்து இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை நீங்கள் பார்த்துக்கோங்க.
சார் வாங்க சார்.
சரி வாங்க, தள்ளிங்க வாங்க. சரிங்க தம்பி, தள்ளி.
விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய்.
அமைதி உட்காந்துருக்கா இல்லையா? கோஷம் போடுங்க வைங்க, அது ஒரு
விட மாட்டாங்களே, அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய். போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம்.
நெல்லை தேவர்குளம் காவல் நிலையத்தில் பொய் வழக்கு பதிவு செய்வதாக புகார் எழுந்துள்ளது. காவல் உதவி ஆய்வாளர்கள் அருள்ராஜ், பவுல் மீது குற்றம் சாட்டி நெல்லையில் போராட்டம் என திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கூடுதல் விவரங்களோடு நமது செய்தியாளர் ராஜா இணைகிறார். வணக்கம் ராஜா, மேலும் விவரம்.
ஸ்ரீ தேவர்குல காவல் நிலையத்தில் பொய் வழக்கு போடுவதாகவும் காவல் உதவி ஆய்வாளர்களை கண்டித்து பொதுமக்கள் போராட்டம் நடத்தினர். போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்களை காவல்துறையினர் லேசான தடியடி நடத்தி கைது செய்தனர். நெல்லை மாவட்டம் தேவர்குளம் காவல்துறையினர் ஜாதி ரீதியாகவும் செயல்படுவதாகவும் பொய் வழக்கு போடுவதாகவும் கண்டித்து ஏற்கனவே ஆர்ப்பாட்டம் அறிவித்திருந்தனர். 9 கிராம பஞ்சாயத்து மக்கள், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மக்கள் பாதுகாப்பு இயக்கம் சார்பாகவும் தேவர்குல காவல் நிலைய ஆய்வாளர்களை அருள்ராஜ் மற்றும் பவுல் ஆகியோரை பணி நீக்கம் செய்ய கோரியும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தடையை மீறி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்களை காவல்துறையினர் கைது செய்தனர். இதனிடையே காவல்துறைக்கும் இளைஞர்களுக்கும் இடையே தள்ளுமுள் ஏற்பட்டது. காவல்துறையினர் லேசான தடியடி நடத்தியும் தள்ளுமுள்ளும் ஏற்பட்டது. தொடர்ந்து சங்கரன்கோவில் சாலையில் பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டார்கள். ஈடுபட்டவர்கள் காவல்துறை கைது செய்தனர். இதனால் சங்கரன்கோவில் சாலையில் போக்குவரத்தும் பாதிப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து சாலையில் ஈடுபட்டவர்களையும் கைது செய்து காவல்துறையினர் கைது செய்தனர். ஜெயஸ்ரீ.
விவரங்களுக்கு நன்றி ராஜா.